Hello friends.
Hello friends, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் கவர்மெண்ட் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் மீனுக்கு வந்து அரிசி இல்லை சாப்பிட்றதுக்கு, மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் இல்லை, பொடியில் ஒன்றுமே இல்லை, ஒரு திங்ஸுமே இல்லை வீட்டில், எல்லாமே காலி.
ஒன்று
ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன், நான் ஃபஸ்ட்டு மீனை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். என்ன எண்ணெய் வாங்கிட்டு வரணும்னு சொன்னால் ஒன்றுமே ஞாபகம் இல்லை, மறந்துட்டாங்க. சரி பரவாயில்ல நான் வாரேன்னு சொல்லிட்டு அடுத்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் கூட வந்திருக்கோம். இப்போ வந்து ஃபிக்ஸு கறிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நாங்கள் உள்ளே போய் வாங்க போகிறோம். நீங்கள் கூட வந்து நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கொச்சின் சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு நீங்களும் உள்ளே வந்து பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம்.
இது
ரெண்டு
பக்கெட் எடுத்துட்டியா? பேசு.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்குள்ள வந்துட்டோம். ட்ராலி எடுத்திருக்கோம் பாருங்கள். வாங்க சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம என்ன வாங்க போகிறோம்னா சாப்பாடுக்கு அரிசி எடுப்போம்.
அரிசி
இது பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க அரிசி? கேரளாவில் இந்த அரிசிலாம் பொங்குவாங்க, ஆனால் இதை நம்ம சாப்பிட முடியாது. அரிசி பெருசு பெருசாக
பெருசு பெருசாக இருக்கும். கேரளா வந்து இந்த மாதிரி இருக்கும் அரிசி. நம்ம ஊர் அரிசி தேடி பார்க்கணும் கேரளாவில் எப்படி இருக்குன்னு.
தேடி பார்ப்போம்.
வாங்க தேடுவோம்.
இதாக இருக்குது பொன்னி அரிசி, இந்த இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா ரெண்டா
ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோ போதுமா?
ம்
வேற என்ன வேணும்?
என்ன
என்னென்ன என்னென்ன எடுக்க? என்னென்ன வேணும் குழம்புக்கு? என்னென்ன
அது பாமாயில் என்ன
இந்த இதில் இருக்குன்னு பாரு. என்ன என்னென்ன தெரியாமல் தேடிக்கிறக்கா.
கலர் பார்த்தீங்களா?
எடுத்து போடுதாய் எப்படி தேவைப்படுங்களா?
அம்மா
அப்புறம் என்ன?
நூற்றி எண்பது ரூபா ஒரு லிட்டரு.
ம் இப்போ எது எடுக்க போகிற? ஏதாவது ஒன்று எடு.
இதாங்க
இல்லைம்மா, என்ன எடுத்தாச்சு? வாங்க. எந்த பொடி இருக்கு?
மிளகத்தப்பொடி இருக்கா?
அது வீட்டில் இருக்கா?
வீட்டில் இருக்கு. வத்தப்பொடி போதும்,
மற்ற பொடி போகுமா? வேறு வேண்டாமோ?
வேற வேண்டாம். வேற நம்ம
இப்போ அடுத்து வேறு என்ன வேணும்?
பட்ஜெட் வாங்கணும்.
அது இதெல்லாம் கேட்க நீ பேசுகிற கேட்க முதல்ல போய் ரெக்கார்டிங் பண்ணணும். நீ பேசுனதுக்கு எங்கே கேட்கும்? முதலே ஒழுங்காக பேசுனா அவன் அங்கே போய் ரெக்கார்டிங் பண்ண வேண்டாம்.
இப்போ முதல்ல பேசினா இப்போ நான் நல்லா தானே பேசுறேன்.
இங்கே கேட்காது. இதில்
ஏன் கேட்காது?
எடுத்து என்ன என்ன எடுக்க போகிற?
சுத்தி காமிங்க,
இங்கே வாங்க. என்ன செய்தானே தெரியல. இவ்வளோ வச்சுட்டு நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கும் தெரியல. ஒரு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த அக்க ஒரு பண்ணிக்கிறதுக்கா இவன்.
சுத்தி காமிங்க.
கடைக்கு என்ன வந்தோம் என்ன எடுக்கணும்னு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். எப் பாவம் ஆம்பளைங்கெல்லாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாடா பொம்பளையில பாடா படுத்துதாவ. என்னது
ஃபிஷ் மசாலா.
ஃபிஷ்ஷு மசாலுங்க அந்த மசாலுங்க ரெண்டு நிமிஷத்துல வேலையை முடிச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் பொம்பளைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். சங்கடம் தான், பெருத்த சங்கடம். இதெல்லாம் வச்சு கட்டிட்டு எழுதுக்கு சொல்கிறபடியாக பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அரிசி மட்டும் வீட்டில் இல்லை, பின்ன எண்ணெய் இல்லை, பின்ன வேறு எதுவும் வாங்கியிருக்கா. வெளியே போய் காய்கறி வாங்கிட்டு போய் இனிமேல் தான் சமையல் பண்ண போகிறோம். மேட்ச் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு. மேட்ச்சை பார்த்துட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு சைடிஷ் மாதிரி சாப்பிட்டு நல்லா இருக்க போகிறோம் நாங்கள். சும்மா சுற்றி சுற்றி வாங்கினா ரெண்டு பொருள் எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆக்கிட்டு இருக்காவா.
ஆ சும்மா சுத்தி சுத்தி வந்தேன். உங்களுக்கு சுத்தி காமிக்கணும்ல கடையெல்லாம், அதான் நானும் சுத்தி காமிச்சிருக்கேன். என்ன சொல்லுங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பர்ச்சேஸ் முடிஞ்சாச்சு.
ஒரு வழியாக பர்ச்சேஸ்
நீங்களும் உள்ள வந்து பார்த்தீங்க நாங்கள் என்னெல்லாம் பண்ணோன்னு. ஒன்றும் எடுக்க விட மாட்டாங்க, சுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னை விட பொறுமையா யாருமே இவ்வளோ நேரம் பர்ச்சேஸ் பண்ணிருக்கவே மாட்டாங்க. இருக்கு சுத்திட்டே இருந்திருக்கு. ஒரு வழியா பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து ரெண்டு மூணு அஞ்சு பொருள் எடுக்கிறதுக்கு உள்ள ஒரு மணி நேரம் சுற்றி காமிச்சிருக்கா. என்ன ரெண்டு ரவுண்டு தான் இருக்கு, ஒரு மணி நேரம் சுற்றி காமிச்சு என்னத்தான் எடுக்கிறதுன்னு தெரியல எங்களுக்கு.
நீ உங்களுக்கு உங்களுக்கு காமிக்கணும்ல சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு. நம்ம ஊர்ல சூப்பர் மார்க்கெட் வேற மாதிரி இருக்கும், இங்க வேற மாதிரி இருக்கும்.
ஓ அதனால ஓகே ஓகே
அதனால ஆனா ரெண்டு பக்கமும் ஒன்னாதான் இருக்கு, அங்கேயும் இங்கேயும் ஒன்னாதான் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் வீட்டில் போய் மேட்சை பார்த்துட்டு மீன் குழம்பு மீன் பொரிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். வாங்க.